நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திலே உங்கள் அனைவரும் வாழ்த்துகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டினுடைய கடைசி நிமிடங்களிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பெரிதான கிருபையினாலே ஓராண்டு காலத்தை நாம் சுகத்தோடு பலத்தோடு நிறைவு செய்வதற்கு ஆண்டவர் நமக்கு பாராட்டின கிருபைக்காக கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். ஆண்டவருடைய தெய்வீக பிரசன்னம் இந்த ஆண்டு முழுவதுமாக நம்மளிடையே தங்கியிருந்தது. வருகின்ற புத்தாண்டு எல்லாருக்கும் சமாதானத்தின் ஆண்டாக, சந்தோஷத்தின் ஆண்டாக, எல்லா வளமும் நலமும் பெற்று நம்முடைய தேசமும் நம்முடைய தமிழகமும் சிறப்பி சிறப்பிக்க ஆண்டவரை நான் பிரார்த்திக்கின்றேன். குறிப்பாக இந்த கோவை மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ பெருமக்களுக்கும், அனைத்து இந்து சகோதரர்களுக்கும், இஸ்லாம் சகோதரர்களுக்கும், இன்னும் பல்வேறு சமயத்தின் மக்களுக்கும் சிஎஸ்ஐ கோயம்புத்தூர் திருமலத்தினுடைய பேராயர் என்ற சார்பிலும் இருக்கின்ற ஆயர் பெருமக்கள் சார்பாகவும் இனிய ஆசீர்வாதமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் உரித்தாகுகின்றேன். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.